சென்னையில் நேற்று FICCI அமைப்போட கருத்தரங்க கூட்டம் நடந்துச்சு. அதில் உலகநாயகன் KAMALHAASAN மற்றும் நடிகை திரிஷா, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் கலந்து கொண்டாங்க. இந்த நிகழ்ச்சியில் KAMALHAASAN மற்றும் திரிஷா பேசின விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இருக்கிற டிஜிட்டல் தொழில்நுட்பங்கள் 20 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்திருக்கலாம். தொழில்நுட்பம் தாமதமானதுனால அதோட விளைவுகளும் தாமதமாகுது. OTT 2012லேயே வந்திருக்கலாம். இந்தியர்கள் வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களை எளிதாக தெரிஞ்சுப்பாங்க. சென்னையில் இருக்கிற நான் முதல்ல ப்ளூடூத்தை பயன்படுத்தலை. விருமாண்டி படத்துக்காக அலைஞ்சிட்டு இருக்கும்போது பரமக்குடியில் இருக்கிறவர் ப்ளூடூத்தை பயன்படுத்தியிருந்தார். AI தொழில்நுட்பத்தை பார்த்து பயப்பட வேண்டாம். AI மாதிரி எதுவாக இருந்தாலும் இந்தியர்களுக்கு கொடுத்தா போதும், அதை அழகாக பயன்படுத்துவாங்க. நானும் மணிரத்னமும் சேர்ந்து வேலை செய்ய எப்போவுமே ரெடியாக தான் இருந்தோம். அதுக்கு காரணம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணும்போது நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். அதனால தான் நாயகனுக்கு அப்புறம் இவ்வளோ தாமதம். நடிகர்கள், இயக்குநர்கள் மற்றும் திரைத்துறை கலைஞர்களின் திறனை மேம்படுத்த அதற்கான ITI தொடங்கப்படணும். அப்போ தான் சினிமா இன்னும் வளர்ச்சி அடைய முடியும். என்கிட்ட சினிமா பற்றி நீங்கள் எங்கே படிச்சீங்கன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. என்னுடைய பள்ளிக்கூடமே என்னோட குரு பாலச்சந்தர் தான். அவரோட வேலை செஞ்ச ஒவ்வொரு படங்களையும் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன்னு KAMALHAASAN அவர்கள் பேசினார். அடுத்ததாக நடிகை திரிஷா பேசும்போது, நான் கமல் சாரோட எல்லா படங்களையும் பார்த்துருக்கேன். அவரோட சில படங்களை 20-30 தடவை கூட பார்த்துருக்கிறேன். எனக்கு மைக்கேல் மதன காமராஜன், நாயகன், கமல் சாரோட படங்களில் பல ஃபேவரட்கள் இருக்குது. நான் டல்லாக இருந்தாலோ நல்லா சிரிக்கணும்னு நினச்சாலோ அவரோட படத்தை தான் பார்ப்பேன். கடைசியாக விக்ரம் படத்தை 3 தடவை பார்த்தேன். கமல் சாரோட நான் நடிச்சிருக்கிற படத்தில் பொண்ணுங்களோட கேரக்டர் ரொம்ப அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கும். கடைசியாக KAMALHAASAN சார் நல்லவரா கெட்டவரான்னு கேட்குறீங்க. இதுக்கான பதில் தக்லை படம் பார்த்தா கூட தெரியாதுன்னு நடிகை திரிஷா பேசியிருக்கிறாரு.